உன்னதமான உரையாடல்கள் ஒலி நுால். முன்னுரை. உன்னதமான உரையாடல்கள் என்னும் இந்த நூலில் உலகப் புகழ்பெற்ற ஆளுமைகள், நாட்டுப்பற்றாளர்கள், தலைவர்கள், இலக்கியத்தில் கோலோச்சியவர்கள், அறிவியலாளர்கள் ஆகியோரின் வாழ்வில் இடம்பெற்ற சம்பவங்களும் உரையாடல்களும் தொகுக்கப் பெற்றுள்ளன. புதிய தலைமுறையினருக்கு பயன்பட வேண்டும் என்கிற நோக்கத்தில் இதனை தொகுத்துள்ளேன். இந்த திரட்டு வாசகர்களின் வரவேற்பை பெறும் என்ற நம்பிக்கையில் சமர்ப்பிக்கின்றேன். எஸ். மதுரகவி, தொகுப்பாளர். எதையும் பெற விரும்பாதவன். அறிஞர் ஐன்ஸ்டீனிடம் ஒரு நிருபர், நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அறிவியலாளர் ஐன்ஸ்டீன் அவர்கள், நான் யாரிடமும் எதையும் பெற விரும்பாதவன் என்று பதிலளித்தார். மனநலம் மிகவும் முக்கியம். முதுபெரும் எழுத்தாளர் தி. ஜானகிராமன் மற்றொரு முதுபெரும் எழுத்தாளர் தி. ச. ராஜுவிடம், நீங்கள் சஞ்சிகைகள் படிப்பதில்லையா என்று கேள்வி கேட்டார். அதற்கு தி. ச. ராஜு அவர்கள், மலம் மனநலம் கருதி சில சஞ்சிகைகளை நான் தொடுவதில்லை என்று பதிலளித்தார். இந்தியாதான் என் சொத்து. மக்கள் தலைவர் ஜீவா அவர்களிடம் அண்ணல் காந்தியடிகள் உங்களுக்கு சொத்து ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார். அதற்கு மக்கள் தலைவர் ஜீவானந்தம் இந்தியாதான் என் சொத்து என்று பதிலளித்தார். அண்ணல், இல்லை இல்லை, நீங்கள்தான் இந்தியாவின் சொத்து என்று கூறினார். மனைவியை ஏன் அழைத்து வரவில்லை? மகாகவி பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேசபக்தர்கள் மாநாட்டுக்காக கொல்கத்தா நகரத்துக்கு சென்றார். அந்த தருணத்தில் கொல்கத்தா அருகில் டம்டம் என்ற இடத்தில் ஆசிரமம் அமைத்துக் கொண்டு தொண்டு புரிந்து வந்த சுவாமி விவேகானந்தரின் சீடரான பெண் துறவி நிவேதிதா தேவி அவர்களை சந்தித்தார். நிவா நிவேதிதா தேவி அவர்கள் பாரதியாரிடம் ஏன் மனைவியை அழைத்து வரவில்லை என்று வினவினர். பெண்களை புறக்கணிக்கலாமா என்றும் கேட்டார். பாரதியின் புதுமைப்பெண் கனலை ஊதுவதாக இந்த உரையாடல் அமைந்தது. தமிழனாகப் பிறக்க வேண்டும். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தமது நண்பர் தமிழறிஞர் ரசிகமணி டி கே சி அவர்களை காந்தியடிகளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். அப்போது டி கே சி அவர்கள் கம்பனின் பாடல்களை ராகத்துடன் பாடி காண்பித்து அதனுடைய பொருளையும் விவரித்தார். கம்பருடைய பாடல்களை மூலத்தில் அனுபவிக்க வேண்டும், அதற்கென்ன வழி என்று அண்ணல் தமிழறிஞரிடம் கேட்டார். கம்பராமாயணம் மட்டுமல்ல, தமிழ் பாடல் எதுவாக இருந்தாலும் அதை அனுபவிக்க ஒரே ஒரு வழிதான் உண்டு, அது நீங்கள் தமிழனாக பிறப்பதுதான் என்று ரசிகமணி பதிலளித்தார். இந்த பதிலை கேட்டு அண்ணலும் திகைத்தார், அருகில் உள்ளவர்களும் அதிசயப்பட்டார்கள். இயற்கையை பற்றி எழுதுங்களேன். உலகம் சுற்றிய தமிழர் என்று போற்றப்பட்ட ஏ கே செட்டியார் என்னும் ஏ கருப்பன் செட்டியார் தமிழ் மொழியின் பயண இலக்கிய முன்னோடி ஆவார். குமரிமலர் என்னும் இதழை நடத்திய இதழாளரும் ஆவார். காந்தியடிகளை பற்றி அரும்பாடுபட்டு ஆவணப்படம் எடுத்து சாதித்த ஆவணப்பட இயக்குனரும் ஆவார். இப்படிப்பட்ட பன்முகை பன்முகத் திறமை கொண்ட ஏ கே செட்டியார் அவர்கள் புதுச்சேரியில் புரட்சிக்கவி பாவேந்தர் பாரதிதாசனை தம்முடைய இளைய வயதில் சந்தித்தார். அப்போது அவரிடம் சமுதாய மேம்பாட்டுக்காகவும் மொழிப்பற்றுக்காகவும் கவிதை முழக்கங்கள் புரிந்திடும் நீங்கள் இயற்கையை போற்றும் கவிதைகளை ஏன் எழுதக்கூடாது என்று கேட்டார் ஏ கே செட்டியார் அவர்கள். இளைஞர் ஏ கே செட்டியாரின் எண்ணத்தை ஏற்று பாவேந்தர் அவர்கள் அழகின் சிரிப்பு என்ற காப்பியத்தை படைத்தார். இந்த காப்பியம் ஏ கே சி அவர்களின் குமரிமலர் இதழில் தொடராக வெளிவந்தது. பின்னர் பதிப்புலக முன்னோடி முல்லை முத்தையா அவர்கள் நூலாக வெளியிட்டார். இந்திய விடுதலைக்காக அயல்நாடுகளில் தங்கி அரும்படி அரும்பணி ஆற்றி வந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஜப்பானில் இருந்தபோது ஒரு பள்ளிக்கூடத்திற்கு சென்றார். ஜப்பானிய சிறுவர்களுடன் உரையாடினார். ஒரு சிறுவனிடம், இப்பொழுது உன் எதிரில் புத்தர் தோன்றினால் என்ன செய்வாய் என்று கேட்டார். சிறுவன் கைகூப்பி வணங்கி ஆசிகளை கோருவேன் என்று பதிலளித்தான். நேதாஜி அவர் உன்னுடைய வழிபாடு கடவுளாக வராமல் உன் நாட்டின் மீது படையெடுத்து வந்திருப்பதாக சொன்னால் என்ன செய்வாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், அவர் என் நாட்டின் மீது படையெடுத்து வந்ததாக தெரிந்தால் ஆயுதம் ஏந்தி முந்திச் செல்வேன் என்று ஆவேசத்துடன் பதிலளித்தான். நேதாஜி அவர்கள் சிறுவனுடைய தேசபக்தியைக் கண்டு மனம் மகிழ்ந்து அவனை தட்டி கொடுத்து பாராட்டினார். பாரதத்தின் பெருமைகளை வெளிநாடுகளில் எடுத்துரைத்த சுவாமி விவேகானந்தர் இளைஞன் நரேந்திரனாக இருந்தபோது தமது குருநாதர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தித்தார். ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு பரமஹம்சர், தெய்வம் உன்னுள்ளும் இருக்கிறது என்னுள்ளும் இருக்கிறது என்று பதிலளித்தார். நரேந்திரர் பரமஹம்சரை சரணடைந்து அவரையே குருவாக ஏற்றுக்கொண்டார். தமிழகம் போற்றும் கடையேழு வள்ளல்களில் ஒருவன் பேகன். குளிரில் நடுங்கிய மயிலுக்கு போர்வை தந்தவன் என்று போற்றப்படுபவன். இவன் தன்னுடைய வாழ்க்கையில் சில காலங்கள் மனைவி கண்ணகியை மறந்து, ஆம், இவள் இன்னொரு கண்ணகி, இவளுடைய பெயரும் கண்ணகி, வேறு மகளுடன் வாழ்ந்து வந்தான். அப்படிப்பட்ட சமயத்தில் புலவர் பரணர் பேகனை பார்க்கச் சென்றார். அக்கால மரபுப்படி புலவருக்கு பரிசில் தர முன்வந்தான் மன்னன். பரணர் பரிசிலை வாங்கவில்லை. மன்னா வள்ளலே, உன்னையே எண்ணி கண்ணீர் பெருக்கிக் கொண்டிருக்கும் உன் மனையாளின் கண்ணீரை துடை, அவளுடைய துயரத்தை போக்கு, அவளுடன் சேர்ந்து வாழ், இதுவே நான் வேண்டும் பரிசில் என்று புலவர் பரணர் எடுத்துரைத்து பேசினார். மன்னன் மனம் திருந்தினான், மனைவியுடன் இணைந்தான்.